Hello viewers, Aaha Kalyanam today episode. மகா வந்து ரோட்டில் நடந்து ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு போவாங்க. மகாவை ஆளாளுக்கு ஒவ்வொருத்தராக தேடிட்டு இருக்காங்க. எங்கே தேடியுமே கிடைக்கிறதில்ல. ஐஸ்வர்யா ஒரு பக்கம் மகா கூட இருந்த அழகான மெமரிஸை நினச்சி பார்க்குறாங்க. ஒரு அக்காவா நான் தான் மகாவுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக எல்லா விஷயங்களுமே பண்ணணும். ஆனால் நான் ஒரு அக்காவாக இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு மகா தான் வந்து எனக்காக சில விஷயங்களை பண்ணியிருக்கா. எல்லாமே எனக்காக அவள் நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்துருக்கா அப்படின்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ அப்படி ஒருத்தி வந்து இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு நினைக்கும் போது மனசுக்கே ரொம்பவே சங்கடமாக இருக்கேன்ட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலன்னு சொல்லி எல்லா விஷயங்களுமே நினச்சி ஐஸ்வர்யா ரொம்ப வருத்தப்பட்டு அழுகவும் கௌதம் இருந்துட்டு, ஐஷு என்ன பண்ணிட்டு இருக்க, இப்போ போயிட்டு இது மாதிரி நீ அழுதுட்டு இருக்கலாமா, அழாதன்னு சமாதானப்படுத்துவாங்க. ஐஸ்வர்யா அதை காதை வாங்கிக்க மாட்டாங்க. தேவையில்லாத பேசி நம்ம பிரச்சனையில மாட்டிக்க வேண்டாம், வாயை மூடிட்டு இருக்கிறது நல்லதுன்னு கௌதமே மனசுல வந்து நினச்சிக்கிறாங்க. அப்புறமா சித்ரா வராங்க. அவங்க பாட்டுக்கு அது இதுன்னு பேசி ஐஸ்வர்யாவை செம்ம ஃபீல் பண்ணி வச்சிடுறாங்க. இங்கே பாத்தியா உன் அக்கா இப்படி பண்ணிட்டா, கூடி சீக்கிரத்தில் நீ இதை விட்டு விட்டு போக வேண்டிய அப்படி இப்படின்னு நல்லா பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, சீக்கிரமாகவே வந்து மகாவை கூட்டிகிட்டு வருவேன். எண்ணி 24 மணி நேரத்துக்குள்ளே மகாவை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் இருக்க வைப்பேன். அதுக்கப்புறம் உங்கள் மூஞ்சி எங்கே வச்சுக்கிறீங்கன்னு பார்க்குறேன்னு மகாவை பற்றி இப்படி பேசுனீங்க அவ்வளோதான்ட்டு திட்டிட்டு போயிடுறாங்க. அப்புறம் கௌதம் மாமா, ஐஸ்வர்யா கிட்ட கொஞ்சம் பார்த்து பேசுமா, நீ தேவையில்லாத பண்ணி அவகிட்ட வந்து வாயை கொடுத்து மாட்டிக்கிறேன்னு ஏதோ ஒரு பிரச்சனை மாட்டிக்கிறேன்னு எனக்கு தெரியுதுமா. டேய் நான் என்னடா பிரச்சனையில் மாட்டிக்க போகிறேன், அதெல்லாம் ஒரு பிரச்சனையில மாட்டிக்க மாட்டேன், இதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதடான்னு. பார்க்கலாம் பார்க்கலாம், நீ சைலண்டாக இருந்தால் எல்லாம் சரியாக போகும், தேவையில்லாத நீ இது மாதிரி பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க அவ்வளோதாம்மா அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல வந்து மகா ஒரு இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போகும்போது கார்காரன் இடிக்க வந்துடுவான். பாட்டி அதுக்குள்ளே காப்பாற்றிடுவாங்க. ஏம்மா பார்த்து போமான்றாங்க. மகன் வந்து எதையோ ஒன்று யோசிச்சுட்டு போகிறாங்க. பாவம் இந்த பொண்ணு பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, ஏன் இந்த பொண்ணு இப்படி போகுது, பாவம் அந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனையோ, கடவுளே அந்த பொண்ணு நல்லபடியாக வீட்டுக்கு போய் சேரணும்னு பாட்டி நினச்சிட்டு போகிறாங்க. மகா ஒரு இடத்துல உட்காந்துருவாங்க. அப்புறமா சில பொறுக்கி பசங்க வந்து மகா கிட்ட வந்து தப்பு தப்பாக பேசவும் மகா ஒரு மாதிரி பயம் ஆயிடுறது. அதுக்கப்புறமா பிரபா வந்துடுறாங்க. டே யாருடா நீங்கள் கிளம்புங்கடா அப்படின்னு அமுச்சு வச்சுறாங்க. அதுக்கப்புறமா வந்து பிரபா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அக்கா நீ எதுக்கு கவலைப்படுறது, நீ ஏங்க இங்கே வந்தன்றாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அக்கா, எல்லா விஷயமும் கேள்விப்பட்டோம், வீட்டில் நீ காணும் இல்லை ரொம்ப பயந்து போயிருக்காங்க, நீ வாக்கான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆட்டோவில் அமுச்சிட்டு இவங்க பைக்கில் போகிறாங்க. கோடீஸ்வரி வந்து இன்னும் காணும்னு எதிர்பார்க்கும் போது மகா வருவாங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இங்கே பாரு மகா, எதுக்காகவும் நீ கவலைப்படாத சரியா, நான் நல்லவர் நினைச்சேன், ஆனால் இப்படி ஒரு மோசமான வேலையை பண்ணுவார்னு நான் நினச்சி பார்க்கல, சரி எதை பற்றி கவலைப்படாத வா போகலாம் அப்படின்ட்டு சமாதானம் பண்ணி உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு மகாவுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. எனக்கு போதும், தேவையில்லாத விஷயத்தை பற்றி நீங்கள் எல்லாமே யோசிக்காதீங்க, சாப்பிட்டுட்டு தூங்குவே, எதுவாக இருந்தாலே காலைல பேசலான்னு மகா போயிடுறாங்க. அவள் நல்லா இருந்தால் எனக்கு அது போதும்னு கோடீஸ்வரர் நினைக்கிறாங்க. மகா படுத்து தூங்கும் போது சில விஷயங்களை யோசிச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மகா கிடைச்சிட்டாலாம் அப்படின்னு வந்து வீட்டில் சூர்யா சொல்லவும் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அழகி இருந்துட்டு மகா கிடைச்சிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பி ஆகுறாங்க. பாட்டி இருந்துட்டு, இங்கே பாருடா சூர்யா, நீ ஒழுங்கா இருந்ததா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமா, நீ நல்ல பையன் தானே, ஏன்டா அப்படி மாறினேன்னு வாங்க. தாத்தா பிடிச்சி சூர்யா திட்டுறாங்க. உன்னால பாத்தியா நல்ல பொண்ணு இப்படி ஆகி போயிட்டா அப்படின்ட்டு திட்டிட்டு இருக்காங்க. சூர்யா ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.